வணக்கம் மக்களே, welcome to our channel incidence Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அமானுஷ்ய சம்பவம் என்ன அப்படின்னா, பாண்டிச்சேரியிலிருந்து சென்னைக்கு போற ஒரு வழியில தையலக்காடு அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த உண்மை சம்பவத்தை பத்தி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கு நான் சொல்ல போற இந்த உண்மை சம்பவமும் நீங்க எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பா இருக்கும்னு நான் நம்புறேன். இப்போ நான் சொன்ன ரூட்ல பல பேருக்கு அமானுஷ்ய சம்பவம் நடந்திருக்கு. அங்க பல ஆத்மாக்கள் அலையறதாகவும் அங்க ஒரு சில பேர் போனா தப்பிச்சு வந்ததே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த உண்மை சம்பவத்துக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் உங்கள் கார்த்திகா. நீங்க இந்த உண்மை நிகழ்வை தொடர்ந்து கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களால தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். பாண்டிச்சேரியில இருந்து சென்னை போகும் ஒரு வழியில தையலக்காடு அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. இந்த இடத்த கேட்டா சில பேருக்கு உயிர் பயமே ஏற்படும்னு சொல்றாங்க. அதுவும் குறிப்பா டிரைவருக்கெல்லாம் அல்லு விட்டுடும். ஏன்னா அந்த இடத்துல பயங்கரமான அமானுஷ்யங்கள் நடக்கும், நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்றாங்க. நான் சொல்ல போற இன்சிடென்ட் சுமார் மூணு வருஷங்களுக்கு முன்ன நடந்தது. பாண்டிச்சேரியில ஒரு கார் டிரைவர் பல பேரை பல ஊருக்கு கூட்டிட்டு போய் விட்டுருக்காரு. அவரு டூர், கஸ்டமர் கேப் அப்படின்னு எல்லாத்துக்கும் வேலை செய்யறாரு. அவருடைய பேர் ராஜேஷ். அன்னைக்கு காலையில ஒரு கஸ்டமர் ராஜேஷ்க்கு கால் பண்றாங்க. எனக்கு சென்னை உளுந்தூர்பேட்டைக்கு போகணும், கொஞ்சம் வர முடியுமான்னு கேக்குறாங்க. சரி, நான் மதியம் வரேன் சார் அப்படின்னு சொல்லி ராஜேஷ் காலை கட் பண்ணிடுறாரு. மதியம் மூணு மணி இருக்கும். கஸ்டமரை ராஜேஷ் பிக்கப் பண்றாரு. அவரு ரொம்ப சந்தோஷமான மனநிலையோட போறாரு. ஏன்னா கஸ்டமர் நம்மளை நம்பி வந்திருக்காங்க, அவங்களோட சேஃப்டி ரொம்ப முக்கியம், அதுவும் நமக்கு இன்னைக்கு கஸ்டமர் கிடைச்சிருக்காங்க அப்படின்றதே அவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதனால ரொம்ப சந்தோஷமா, அதுவும் ஃபாஸ்டாவும் இல்லாம ரொம்ப ஸ்லோவாவும் இல்லாம காரை ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஓட்டிட்டு போறாரு. பல ஊர்களை கடந்து அவரை சென்னைக்கு கூட்டிட்டு போய் விட்டுடுறாரு. அங்கேயே டிஃபன் சாப்பிட்டுடுறாரு. கொஞ்ச நேரத்துல அவர் பாண்டிச்சேரிக்கு கிளம்புறாரு. Chennai to Pondicherry travel start ஆகுது. கார்ல அவர் ஒருத்தர் மட்டும்தான் வர்றதுனால மைல்டான பாட்டு வச்சு அந்த பாட்டு கூடயே இவர் பாடிட்டு வர்றாரு. அவரை சுத்தி நிறைய கார், பஸ், வேனுன்னு நிறைய வண்டிகள் டிராவல் ஆகி போயிட்டு தான் இருந்தது. அவர் ரொம்ப ஹாப்பியா தனியா எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி ரசிச்சுட்டு வர்றாரு.
இரவு பதினோரு மணி ஆகுது. ராஜேஷ் தைலக்காடு அப்படின்ற ஒரு ஊரை நெருங்குறாரு. ஆனா உண்மை என்னன்னா அவருக்கு தைலக்காடு பத்தின உண்மை சம்பவங்கள் எதுவுமே தெரியாது. அவரு ரொம்ப சாதாரணமா அந்த ஊரை நெருங்கி போயிட்டு இருக்காரு. அப்போ தூரத்துல ஒரு மாசமான பொண்ணு கை நிறைய வளையல் போட்டு கை காட்டி ராஜேஷ் காரை நிக்க சொல்லுது. ராஜேஷ் அந்த பொண்ணை பார்த்த உடனேவே, இந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த இடத்துல இந்த மாசமான பொண்ணு நிக்கிறாளே, அதுவும் தனியா நிக்கிறாளேன்னு பாக்குறாரு. இதை யோசிச்சுக்கிட்டே மனசு கேட்காம ராஜேஷ் உடனே வண்டியை நிறுத்துறாரு. ராஜேஷ் அந்த பொண்ணை கிட்ட பார்க்கும்போது அந்த பெண் தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு கை நிறைய வளையல் போட்டு ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்த மாதிரி இருந்தாங்க. உடனே ராஜேஷ் அந்த பொண்ணை பார்த்து கேக்குறாரு, இந்த ராத்திரி நேரத்துல நீங்க மட்டும் தனியா நிக்கிறீங்களே அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பெண், இல்லைங்க, நான் மட்டும் தனியா தான் நடந்து வந்தேன், இதுக்கு மேல என்னால நடக்க முடியல, அதுக்கு தான் உங்க வண்டியை நிறுத்தினேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னை கொஞ்ச தூரம் தாண்டி விட்டுடுங்கன்னு சொன்னாங்க. உடனே அவரு இரக்கத்தோடு, சரி வந்து வண்டியில ஏறுங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி இருக்கிற கார் கதவை திறக்கிறாரு. அந்த பெண் கார்ல ஏறின உடனே ராஜேஷ் காரை எடுக்கிறாரு. கார் நகர ஆரம்பிக்குது. ராஜேஷ் ரொம்பவே ஸ்லோவா போறாரு. கொஞ்ச தூரம் போறாரு. ராஜேஷ் மனசுக்குள்ள பல எண்ண ஓட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, இவங்க பதினோரு மணிக்கு, அதுவும் ரொம்ப ப்ரெக்னென்ட் லேடி, இவங்க எப்படி தனியா வந்து இங்க நிக்கிறாங்க? இவங்களுடைய ஹஸ்பண்ட் இல்ல, அவங்களோட ஃபேமிலியில யாருமே இல்ல, இவங்க மட்டும் தனியா, அதுவும் இந்த நட்ட நடு காட்டுக்குள்ள தனியா நிக்கிறது ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. இதை அவர் யோசிச்சுட்டே இருக்கும்போதே திடீர்னு கார் ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடுது. என்ன கார் கரெக்டா போயிட்டு இருந்ததே, எந்த ஃபால்ட்டும் இல்லையே, ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு யோசிச்சு காரை விட்டு இறங்கி பார்த்த அவரு சுத்தி பார்க்குற எல்லா இடமும் இருட்டா மட்டும்தான் இருந்தது. ஒரு சின்ன லைட்டு கூட எரியல. சரி, வண்டி ரிப்பேர் பண்ண ஃபோன்ல டார்ச் லைட் அடிச்சு சீர் பண்ணி வண்டி எடுத்துட்டு போலாம் அப்படின்னு அவரோட ஃபோன் எடுக்கிறாரு. அவரோட ஃபோன்ல லோ பேட்டரி, சுத்தமா சார்ஜ் இல்லாம இருந்ததால அங்க இருந்த அந்த பொண்ணுகிட்ட கேக்குறாரு, உங்ககிட்ட ஃபோன் இருக்குமா, டார்ச் லைட் அடிச்சா வண்டியை ரிப்பேர் பண்ணா போலாம் அப்படின்னு ஃபோன் கேக்குறாரு. உடனே அந்த பொண்ணு சொல்றா, என்கிட்ட எப்படிங்க ஃபோன் இருக்கும், எனக்கு தான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆனதுல என்னோட ஃபோன் சுக்குநூறா உடஞ்சு போச்சு, அப்புறம் எப்படிங்க என்கிட்ட ஃபோன் இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே ராஜேஷ்க்கு மரண பயமே ஏற்பட்டது. அதுக்கப்புறம் அவர் ஒரு வார்த்தை கூட அந்த பொண்ணுகிட்ட பேசல. அவருடைய ஃபோன் எடுத்து பவர் பேங்கோட கனெக்ட் பண்றாரு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாரு. சார்ஜ் ஏறுது. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா அவரோட ஃபோன் எடுத்து பாக்குறாரு. கொஞ்சோண்டு சார்ஜ் ஏறி இருந்தது. உடனே அவருடைய ஃபோன்ல டார்ச் அடிச்சு அவருடைய காரை ரிப்பேர் பண்ண பாக்குறாரு. அவர் பார்க்கும்போது எல்லாமே கரெக்டா தான் இருந்தது. எல்லாமே கரெக்டா தானே இருக்கு, ஆனாலும் ஏன் வண்டி ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆச்சு அப்படின்னு ராஜேஷ்க்கு ஒண்ணுமே புரியல. என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ராஜேஷ்க்கு ஒரு குரல் கேக்குது. அது என்னன்னா ஒரு பெண்ணுடைய அழுகிற குரல்.
அவருக்கு திடீர்னு அந்த குரலை கேட்ட உடனே, இங்க ஆள் நடமாட்டமே இல்லையே, எங்கிருந்து இந்த குரல் கேக்குது அப்படின்னு யோசிச்சு அவருடைய போனை எடுத்து எல்லா இடத்துலயுமே சுத்தி சுத்தி அடிச்சு பாக்குறாரு. அவர் லைட் அடிச்சு பார்க்கும் போதும் அங்க எதுவுமே இல்லை. அவரு அந்த அழுகிற குரலை ரொம்ப கூர்ந்து கவனமா கேக்குறாரு. எங்க இருந்து அந்த குரல் கேக்குது அப்படின்னு கவனிக்கும் போது அந்த அழுகிற குரல் காருக்குள்ள இருந்து தான் கேக்குது. காருக்குள்ள இருக்கிற அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ராஜேஷ்க்கு ஒரு துளி கூட தைரியம் கிடையாது. எதனாலனா அந்த பொண்ணு சொன்ன அந்த ஒரு வார்த்தையே ராஜேஷ்க்கு மரண பயத்தை ஏற்படுத்துச்சு. அதனால ராஜேஷ் அந்த கார்கிட்ட போக ரொம்பவே தயங்கினார். ஆனாலும் பயத்தோட அவர் போன்ல டார்ச் அடிச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து அந்த கார் கண்ணாடி கிட்ட போறாரு. கண்ணாடி கிட்ட போயிட்டு அந்த பொண்ணு கிட்ட ஸ்லோவா லைட் அடிச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணு தூங்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு தானே இருக்காங்க, ஆனா எப்படி இந்த காருக்குள்ள இருந்து அழுகிற குரல் கேட்டுச்சு அப்படின்னு அவர் யோசிக்கும் போதே அவருக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. இந்த இடத்துல நம்ம ஒரு நிமிஷம் கூட இனி நிக்க கூடாது அப்படின்னு முடிவெடுத்து அவருடைய சாவி எடுத்து வண்டியில போட்டு கார் ஆன் பண்ண ட்ரை பண்றாரு. கிட்டத்தட்ட அஞ்சாறு முறை அவரு காரை ஆன் பண்ணி ஆன் பண்ணி பாக்குறாரு. கார் ஆன் ஆகவே இல்லை. ஏழாவது முறை அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு பயத்தோட கடவுளை வேண்டிக்கிட்டு ஆன் பண்ணும்போது கார் சடனா ஆன் ஆகுது. உடனே ராஜேஷ் ஒரு நிமிஷம் கூட அந்த இடத்துல நிக்காம காரை ஃபாஸ்டா ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச தூரம் வந்த உடனே ராஜேஷ் யோசிக்கிறாரு, இந்த பொண்ணு ரொம்ப நேரமா நம்ம கூட தான் வந்துட்டு இருக்கா, எங்க இறங்க போறாங்கன்னு சொல்லவே இல்லையே, இந்த பொண்ணை எழுப்பி கேட்போம் அப்படின்னு ராஜேஷ் அவருடைய கார் முன்னாடி இருக்கிற அந்த கண்ணாடிய கொஞ்சமா நகர்த்தி அந்த பொண்ணு தூங்குறாங்களா என்ன பண்றாங்கன்னு பாக்குறதுக்கு அந்த கார் கண்ணாடிய நகர்த்துறாரு. அந்த பெண்ணை நோக்கி நகர்த்தின அந்த கார் கண்ணாடிய பார்த்த உடனேவே ராஜேஷ்க்கு கை கால் நடுங்க ஆரம்பிச்சுது. ஏன் அப்படின்னா தூங்கிக்கிட்டு இருந்த அந்த பெண் ரொம்ப நேரமாவே ராஜேஷை பார்த்துட்டு தான் வந்திருக்கா. கண் முழிச்சு ராஜேஷை பார்த்துட்டு வந்தது ராஜேஷ்க்கு தெரியாமையே இருந்தது. அந்த பெண் எழுந்து உட்காந்து தலையை கீழே குனிஞ்ச மாதிரி ராஜேஷையே ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. ராஜேஷ் அந்த கண்ணாடியில அந்த பெண்ணுடைய முகத்தை பார்த்த உடனேவே பயங்கர பயத்தோட கை கால் நடுங்க அவரு அமைதியாவே வண்டி ஓட்டிட்டு போறாரு. உடனே மறுபடியும் அந்த கண்ணாடிய ராஜேஷ் பாக்குறாரு. ஆனா அந்த பெண் ராஜேஷை பார்த்து முறைச்சிட்டு இல்ல. இப்போ அந்த பொண்ணு ராஜேஷை பார்த்து சிரிக்கிறா. அவளுடைய சிரிப்பே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. அந்த சிரிப்புக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு ராஜேஷ்க்கு புரியுது. ஆனாலும் ராஜேஷ் வண்டியை நிறுத்தாம ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டிட்டே போறாரு. ஆனா அந்த கண்ணாடியை பாக்குறதுக்கு அவருக்கு தைரியம் கொஞ்சம் கூட இல்லை. உடனே ஒரு சத்தம் கேக்குது. அது என்ன சத்தம் அப்படின்னு ராஜேஷ் உள்ளுக்குள்ள தோணுது. ஆனா அவர் அந்த கண்ணாடியை திருப்பி பாக்குறதுக்கு தைரியம் இல்லாம ரோட்டை பார்த்த மாதிரியே வண்டி ஓட்டிக்கிட்டே போறாரு. நேரமாக ஆக அந்த சத்தம் கொஞ்சம் அதிகமாவே கேட்க ஆரம்பிக்குது.
ராஜேஷ் வேற வழி இல்லை, நம்ம கண்ணாடியை திருப்பி பார்த்துதான் ஆகணும் அப்படின்னு அவரோட மனசை தேத்திக்கிட்டு அந்த கார் கண்ணாடிய திருப்பி அந்த பொண்ணை நோக்கின மாதிரி பாக்குறாரு. அப்படி பார்த்த ராஜேஷ்க்கு மயக்கம், கை கால் நடுக்கம், நெஞ்செல்லாம் படபடபடன்னு அடிச்சு அவருக்கு தலை சுத்தி மயங்கி கீழே விழுற நிலைமைக்கே போயிட்டாரு. ஏன் அப்படின்னா அந்த கர்ப்பிணி பெண் அவளுடைய வயித்தை அவளே கிழிச்சி அவளோட வயித்துக்குள்ள இருக்கிற அந்த குழந்தைய எடுத்து அவளே சாப்பிட்டுட்டு வந்தா. அதுவும் ராஜேஷ பார்த்த மாதிரியே சிரிச்சுக்கிட்டே அவளோட வயித்துல இருக்கிற அந்த கருவை எடுத்து அவளேவே சாப்பிட்றா. அவளுடைய உடம்பு ஃபுல்லா ரத்தம் வழியுது. இத பார்த்த ராஜேஷ்க்கு உயிர் பயம் ஏற்பட்டாலும் அவர் காரை நிறுத்தாம அந்த பெண்ணை பார்த்த மாதிரியே ரோட்டை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டுறாரு. ஏன்னா வண்டியை நிறுத்தினா அந்த பெண் இவளை என்ன செய்வாளோ அப்படின்னு அவருக்குள்ள ஒரு பெரிய பயம் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்தது. அதனால ராஜேஷ் வண்டியை நிறுத்தாம அவர் காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்காரு. ராஜேஷ் போற வழியில எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்ல. அவர் சுத்தி பாக்குறாரு, யாராவது இருப்பாங்களா, வண்டியை நிறுத்திட்டு அவங்க கிட்ட போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. இல்ல ஏதாவது வண்டி வந்ததுன்னா அந்த வண்டிய வழி மறிச்சு நிறுத்தி அந்த வண்டியில ஏறிடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. நான் அங்க வண்டியும் இல்ல, ஆள் நடமாட்டமும் இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம ராஜேஷ் அந்த பெண்ணை பாக்குறாரு, ரோட்டை பாக்குறாரு, அந்த பெண்ணை பாக்குறாரு, ரோட்டை பாக்குறாரு. அவர் வண்டி ஓட்டிக்கிட்டு போயிட்டே தான் இருக்காரு, நிறுத்தல. ஆனாலும் அந்த பெண் ராஜேஷ பார்த்த மாதிரியே சிரிச்ச மாதிரியே அவளோட வயித்துக்குள்ள இருக்கிற அந்த சிசுவை கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சு சாப்பிட்டுட்டு வரா. ராஜேஷ்க்கு ஒரு கொஞ்ச தூரத்துல கோவில் இருக்கிறது அவர் கண்ணுக்கு தெரியுது. அங்க மட்டும் ஒரு சின்ன குண்டு பல்பு எரியுது. அதை பார்த்த உடனே அங்க கோவில் தான் இருக்கு, அங்க இருக்கிற சிலையை பார்த்த உடனே அது சாமி சிலையா தான் இருக்கும் அப்படின்னு ராஜேஷ் அந்த கோவிலை பார்த்த உடனே வண்டியை ரொம்ப வேகமா ஓட்டிட்டு போறாரு. அந்த வண்டிய அந்த கோவில் வாசல் கிட்ட நிறுத்துறாரு. நிறுத்தி அவர் அந்த பொண்ணை திரும்பி கூட பார்க்காம கார் கதவை திறந்து அந்த கோவிலை நோக்கி ஓடுறாரு. கோவில் கிட்ட போன உடனேவே அங்க ஒரு ஐயனார் சிலை இருக்கு. அந்த ஐயனார் சிலைக்கு பக்கத்துல போய் நின்னுக்கிறாரு. பக்கத்துல போய் நின்னு கண்ணை இறுக்கமா மூடிக்கிட்டு நின்னுட்டு இருக்காரு. அவர் பக்கத்துல இருந்த விபூதி, குங்குமம் எல்லாத்தையும் எடுத்து நெத்தியில வச்சுக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அவர் கண்ணை திறந்து பாக்குறாரு. அந்த பொண்ணு இருக்கா இல்ல போயிடுச்சா அப்படின்னு கண்ணை ரொம்ப ஸ்லோவா அவர் திறந்து பாக்குறாரு. அவர் ஸ்லோவா திறந்து பார்க்கும்போது அந்த காருக்குள்ள இருந்த அந்த பொண்ணு ரத்தம் வழிய அந்த காரை விட்டு இறங்கி வெளியே வந்து நிக்கிறா. ராஜேஷ சிரிச்ச மாதிரியே பார்த்துட்டு நிக்கிறா. அவளுடைய உடம்பு ஃபுல்லா ரத்தம், அவளுடைய கை முகம் எல்லாமே ரத்தம் வழிஞ்சு போயிருக்கு. ஆனாலும் அவ இறங்கி ராஜேஷ பார்த்த மாதிரி, அதுவும் சிரிச்ச மாதிரியே ராஜேஷ பார்த்துக்கிட்டே ரொம்ப நேரமா அந்த இடத்துலயே நிக்கிறா. ராஜேஷ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கோவிலை விட்டு போனாலும் அங்க ஆள் நடமாட்டம் இல்ல, அக்கம் பக்கத்துல எந்த ஒரு வீடுமே இல்ல, எந்த ஒரு வண்டியுமே போகல. அப்போ ராஜேஷ் நினைக்கிறாரு, எனக்கு சேஃப்டி கிடையாது, நான் இந்த கோவில் கிட்டேயே விடியிற வரைக்கும் இருந்துதான் ஆகணும் அப்படின்னு நினைச்சு அவர் அந்த ஐயனார் சிலை பக்கத்துல இருந்து கொஞ்சம் கூட நகரவே இல்லை. அந்த பெண் ஒரு மணி நேரமா ராஜேஷ் அந்த கோவிலை விட்டு வெளியில வருவாரு அப்படின்னு ராஜேஷையே பார்த்து சிரிச்ச மாதிரியே நின்னுட்டு இருக்கா. ஆனா ராஜேஷ் அந்த கோவிலை விட்டு இறங்கி வெளியில வரவே இல்லை. ஒரு மணி நேரம் கடந்து போக ஆரம்பிக்குது. உடனே ராஜேஷை பார்த்து அந்த பெண் கூப்பிடவும் ஆரம்பிக்கிறா. ராஜேஷ் கண்ணை இறுக்கமா மூடிக்கிறாரு. ஐயனார் சிலை பின்னாடி போய் நின்னுக்கிறாரு. அந்த பெண்ணை பாக்குறதுக்கு கூட அவருக்கு ஒரு துளி கூட தைரியம் இல்லவே இல்லை. உடனே கொஞ்ச நேரம் ஆகுது. அந்த பெண் போயிட்டாளா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்காக ராஜேஷ் அந்த ஐயனார் சிலை பின்னாடி இருந்து எட்டி பாக்குறாரு. அப்பவும் அந்த பெண்மணி ராஜேஷை பார்த்த மாதிரியே தான் நின்னுட்டு இருக்கா. ரெண்டு மணி நேரம் ஆகுது. ரெண்டு மணி நேரம் ஆகியும் அந்த பெண் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. ராஜேஷும் அந்த பொண்ணை பார்த்த மாதிரியே ஐயனார் சிலை பக்கத்துல நின்னுட்டு இருக்காரு. உடனே அந்த பெண் ஸ்லோவா ராஜேஷை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போறா. அவ அந்த இடத்த விட்டு நடந்து போற வரைக்கும் ராஜேஷ் அந்த பொண்ணையே ஒத்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த பொண்ணும் நடந்து போற வரைக்குமே ராஜேஷை பார்த்த மாதிரியே அதுவும் சிரிச்ச மாதிரியே போயிட்டே இருந்தா. கொஞ்ச தூரம் போக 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 அந்த பெண் இல்லாமலே போயிட்டா. ஆனாலும் ராஜேஷ் அந்த கோவிலை விட்டு வெளியே வரவே இல்லை. நான் எங்க வெளியில வந்தா திரும்பவும் அந்த பெண் என்கிட்ட வந்துருவாளோ அப்படின்ற ஒரு பயத்துல ராஜேஷ் அந்த கோவிலை விட்டு ஒரு இன்ச்சு கூட நகரல. மணி நாலாகுது. அடுத்து மணி ஆறாகுது. கொஞ்சோண்டு வெளிச்சம் வர ஆரம்பிக்குது. சூரிய வெளிச்சம் கொஞ்சம் வந்த உடனே தான் ராஜேஷ்க்கு உயிர் பயமே போச்சு. அவருக்கு ஒரு நிம்மதியே வந்தது. அந்த டைம்ல ஆள் நடமாட்டம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஊருக்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்களும் சைக்கிள்லையும் வண்டியிலையும் போறாங்க. அதை பார்த்த உடனே தான் ராஜேஷ்க்கு தைரியமே வந்தது. ஆள் நடமாட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் ராஜேஷ் அந்த கோவிலை விட்டே நகர்றாரு. நகர்ந்து வந்து வண்டிய பார்க்கும்போது வண்டிக்குள்ள எந்த ஒரு ரத்தக்கரையுமே இல்லை. அந்த பொண்ணு இருந்த ஒரு சின்ன அடையாளம் கூட அந்த கார்ல இல்லை. இந்த சம்பவத்தை வெளியில யாருக்கிட்டையாவது சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க போல. ஏன்னா காருக்குள்ள ஒரு சின்ன ரத்தக்கரை கூட இல்லை. இதை நான் சொன்னா நம்ப மாட்டாங்கன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு. ஆனா அவர் உள்ளுக்குள்ள நினைச்சுக்கிறாரு, நான் இந்த ஆத்மா கிட்ட இருந்து உயிர் தப்புனதே பெரிய விஷயம், கடவுள் தான் என்னை காப்பாத்திருக்காரு அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு சின்ன நிம்மதி ஏற்படுது. கார் சாவி வண்டி உள்ளே தான் இருந்தது. உடனே அவர் காருக்குள்ள ஏறி அவரு ஸ்டார்ட் பண்றாரு. கார் ஆட்டோமேட்டிக்காவே ஆன் ஆயிடுச்சு. ஸ்லோவா அவர் வண்டியை ஓட்டிக்கிட்டே பாண்டிச்சேரிக்கு வந்து சேர்ந்துடுறாரு. மறுநாள் ராஜேஷ் அவருடைய நண்பர்கிட்ட இந்த ஒரு விஷயத்த ஷேர் பண்றாரு. இந்த நடந்த உண்மை சம்பவத்தை அவருடைய நண்பர்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவருடைய ஃப்ரெண்டு சொல்றாரு, நீ ஏன் அந்த சைடு போன? அந்த தைலக்காடுன்றது ரொம்ப அமானுஷ்யம் நிறைஞ்ச ஒரு இடம். அங்க நிறைய பேரு இறந்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாம தப்பிச்சு வந்ததே ரொம்ப பெரிய விஷயமா சொல்லியிருக்காங்க. அந்த ஊரை தாண்டி நீ போறேன்னு என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உன்னை அந்த இடத்துக்கு போகிறதுக்கு சொல்லியிருக்கவே மாட்டேனே, நீ ஏன் என்கிட்ட சொல்லல அப்படின்னு அவருடைய நண்பர் ராஜேஷை பார்த்து கேட்குறாரு. ராஜேஷ் சொல்றாரு, எனக்கு எதுவுமே தெரியாது, இந்த ஒரு தடவை எனக்கு இந்த நடந்த சம்பவம் என்னோட உயிரை காப்பாத்தி நான் வந்ததே பெரிய விஷயமா ஆயிடுச்சு, அடுத்த முறை அந்த சைட் நான் போக மாட்டேன் அப்படின்னு அவரோட நண்பர்கிட்ட ராஜேஷ் சொல்லிடுறாரு. இந்த இன்சிடென்ட் பல பேருக்கு நான் சொல்ற மாதிரி உண்மையாகவும் நடந்திருக்கலாம். ஏன்னா நான் இப்போ சொன்ன இந்த உண்மை அமானுஷ்ய சம்பவமும் real incidence தான். இப்போ இதே மாதிரி சம்பவம் பல டிரைவருக்கு உண்மையாலுமே நடந்திருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கும் இந்த தைலக்காடு அப்படின்ற ஒரு இடத்துல நடந்த அமானுஷ்ய சம்பவம் ஏதாவது இருந்திருந்ததுன்னா இந்த கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த incidence tamil அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களால தொடர்ந்து பார்க்க முடியும். அடுத்து நான் ஒரு உண்மையான ரியல் இன்சிடென்ட்ஸோட உங்களை வந்து நான் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திகா. Thanks for Watching.